எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Good morning.
Good morning.
Good morning.
அதிகாலையில் கிளம்பிட்டு இருக்கோம் நம்ம.
இன்னைக்கு வந்து பாப்பா வந்து பரதநாட்டியம் டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம்.
எஸ், ஆமாம்.
ஆமாம், எங்கே எந்த கோயில் எதுக்காகன்னு சொல்லு.
எங்கன்னா நம்ம வண்டலூர்ல குபேரர் கோயில் இருக்குல்ல, அங்கே வந்து ரம்பாதேவி பிரதிஷ்டை பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ரம்பாதேவி திதி அவங்களுக்கான நாள். ஸோ அதனால வந்து பாட்டு கச்சேரி எல்லாமே இன்னைக்கு மார்னிங் பூஜை பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம டான்ஸ் பண்ண போகிறோம். Hello Seena, good morning.
ஆமாம்,
Good morning.
Good morning.
இன்னைக்கு அவர் வந்து குணா கமல் கெட்டப்பில் இருக்காரு. அபிராமி அபிராமி.
So அதனால வந்து நம்ம அந்த அதுக்கு தான் டான்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம், நீங்கள் உங்களுக்கு ரெண்டு சிறப்பான கோயில் காட்டுறோம். ஒன்று kuberar temple, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா araikasu amman கோயில்.
araikasu amman.
சமீபத்தில் நமக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அது குறித்து நம்ம வந்து ஆமாம்,
சம்பவம் பண்ணவர் அது என்ன சம்பவம் சொல்லுவாரு.
சரியான சம்பவம்.
ஸோ அது குறித்து நம்ம வந்து அங்கே டைரெக்டாக போய் நம்ம பேசுவோம். Yes, we reached the temple.
டைமா master? 9:35.
Hello.
Hello, இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். Yes, this is my Radhika master. And இவங்க படத்தில் நான் நடிச்சிருக்கேன். என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம்னா, இங்கே இருக்கவங்க எல்லாமே மம்மியோட சீனியர்ஸ். அவங்க என்னை குட்டியிலேருந்து பார்த்து இப்போ என் குட்டியை வச்சு அவங்க விளாண்டுட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொருத்தவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாஸ்டர் யார் பார்த்தீங்கன்னா பாப்பி மாஸ்டர். பாப்பி மாஸ்டரும் இருக்காங்க. இவங்களை பார்க்காத ஆளே இல்லை. இவங்க சாந்தி மாஸ்டர், அதுக்கப்புறம் வசந்தி மாஸ்டர், ராதிகா மாஸ்டர்லாம் ஒரு செட்டு. எப்போ எந்த சாங் பார்த்தாலும் இவங்க மேண்டேட்ரி. இவங்க வந்து எப்பயுமே மேண்டேட்ரி. என்ன நான் சொன்னேன்ல, மம்மிக்கு இவங்க சீனியர். மம்மி ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் நான் இவங்க கூட ஒர்க் பண்ணி இப்போ என் குட்டி வந்து இவர் கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. எனக்கு அது வந்து பெரிய ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஆமாம், நான் சொல்லிட்டேன்.
அடுத்தது உங்களை இல்ல பிரபுதேவா, நீங்க தானே?
அடுத்து போயிட்டு பாப்பி மாஸ்டர் கிளாஸில் ஒன்று சேர்த்துருவேன், அப்புறம் ராதிகா மாஸ்டர் கிளாஸில் சேர்த்துருவேன். நீ போய் டான்ஸ் கற்றுட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு விளாண்டு.
நான் வந்து என் குட்டியோட குட்டி பாப்பாக்கு வந்து ஜில்பின்னு பேர் வச்சிருக்கேன். அவங்க ஒரு பேர் வச்சிருக்காங்க, இருந்தாலும் நான் ஜில்பின்னு பேர் வச்சிருக்கேன்.
ஆமாம்
அண்ட் காட் பிளஸ் சூப்பரா ஆரோக்கியமா கட்ட கட்ட கட்டன்னு வளர்ந்துடணும். ஓகே.
ஆமாம். And this is Geetha aunty here. Yes, இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து என்னோட ஃபேவரட் மாஸ்டர்ஸ் இவங்க எல்லாருமே.
அதே மாதிரி இந்த குபேர கோயில் வர்றதுக்கு முத முத காரணமும் இவங்க தான்.
கீதா ஆண்டி தான். ஆமாம், கீதா ஆண்டி தான்.
ஆமாம்,
கீதா ஆண்டி மூலியமாக தான் இந்த கோயில் நாங்கள் வந்தோம். அண்ட் araikasu amman எல்லாமே வந்து கீதா ஆண்டி மூலியமாக தெரிஞ்சு இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இங்கே வரத்துக்கு.
தென் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரிசையாக இங்கே வர ஆரம்பித்தோம்.
ஆமாம், கண்டினியூஸாக நான் இது வந்து ஃபிஃப்த் இயர் ஆண்டி, ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த் இயர்னு நினைக்கிறேன். ஸோ காலேஜ், வெட்டிங்க்கு அப்புறம் வந்து இப்போ வந்து டெலிவரிக்கு அப்புறமும் நான் வந்திருக்கேன், பர்ஃபார்ம் பண்ண போகிறேன்.
டெலிவரிக்கு அப்புறம் இதான் ஃபர்ஸ்ட் டைம்
ஆமாம்,
ஆமாம்
வராங்க. கொஞ்சம் லாங் பேக் ஒரு 1-2 இயர்ஸ்க்கு அப்புறம்.
ஆமாம்.
எப்பவுமே இந்திரஜா ப்ரோக்ராம்னாலே இங்கே ஒரு பெரிய ஸ்பெஷல் குபேரன் கோவிலில்.
குபேரனுக்கு இந்திரஜா ஸ்பெஷல், குபேரன் ஸ்பெஷல்.
ஐயோ மாஸ்டர் மடையெல்லாம் இப்படி சொல்லாதீங்க, கூச்சமா இருக்கு.
அந்த மாதிரி ரொம்ப, ஆமா, ரொம்ப லக்கான ஒரு கோவில். எல்லாரும் கண்டிப்பா வரணும், தரிசனம் பண்ணணும்.
ஆமா.
இங்க ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் வாட்டி வரும்போது தான் கொஞ்சம் சங்கடமா இருக்கும். வந்துட்டீங்க ஒன்ஸ் அப்படின்னா ரெகுலரா வர ஆரம்பிப்பீங்க. அவரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். பணம் காசுன்றது மட்டும் இல்லை, அந்த காசு நிலையா இருக்கணும். எல்லாருமே சம்பாதிக்கிறோம், பணம் வரும். ஆனா அந்த பணம் யார்கிட்ட நிலையா இருக்கோ அவங்க தான் லைஃப்ல அடுத்த லெவல் போவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு இங்க நம்ம கண்டிப்பா வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த செல்வம், நிலையான செல்வம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாத்தீங்களா எவ்வளவு அழகா ஒரு கதை சொல்றீங்க. ஆண்டிட்ட வந்து நீங்க வந்து குபேரன் கோயில் இல்ல, எந்த கோயில் பத்தி கேட்டாலும் அதோட வரலாறு கதையை வந்து அவ்வளவு அழகா சொல்லுவாங்க. நான் நிறைய விஷயம் வந்து நானே சில சில கதைகள் வந்து ஆண்டிட்ட தான் கத்துருக்கேன். அதை தான் உங்ககிட்ட கடன் வாங்கி லைட்டா சுட்டு கொஞ்சம் மாட்டேஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்.
செல்வம்னாலே என்னன்னா போயிட்டே இருக்கும். செல்வம்னாலே வரும் போவும் வரும் போகும்ன்றது அந்த செல்வத்துக்கான அர்த்தம். அந்த செல்வத்தை கொடுக்கறது வந்து மகாலட்சுமி. ஆனா அந்த செல்வத்தை நிலையா நிறுத்துறது வந்து குபேரன் தான். அதனாலதான் குபேரன் லக்ஷ்மியோட கீழே குபேரன் வேலை செய்யற மாதிரி ஒரு கணக்கு. அவங்க தான் ஹெட்டு.
அவங்க அப்படி ஃப்ளோ பண்ணுவாங்க, இவர் இப்படி ஸ்டாப் பண்ணிடுவாரு.
ஆமா, இவங்க வந்து அந்த செல்வம் வந்து போகாம நம்மகிட்ட நிலையா நிறுத்துறதுக்கு குபேரன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பார். மகாலட்சுமியோட இது வந்து ரொட்டேஷன்லேயே இருக்கும் பணம். ஆனா குபேரனை கும்பிடும்போது அந்த செல்வம் நம்மகிட்டயே இருக்கும்.
இப்போ குபேரனை கும்பிட்டு கும்பிட்டு மொத்த செல்வமும் கீதா கிட்டே
உண்மையாலுமே இங்க வந்து வளரல அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. நல்லா வளர்ந்துருக்கோம். இன்னும் ஆனா வளரணும், இது பத்தாது, இன்னும் நிறைய வளரணும். நான் மட்டும் இல்ல, எல்லாருமே நல்லா வளரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லா வேலை கிடைக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்ன்றது தான் நம்மளோட எண்ணம். அந்த எண்ணம் வந்து என்னைக்குமே நல்லபடியா எல்லாரையும் வச்சுக்கணும்.
லார்ட் ரம்பாதேவி இதை பிரதிஷ்டை
எடுத்துட்டாரு தம்பி, எடுக்கிறாரு
அவங்க நிக்கிறத பார்த்துட்டு பாத்தீங்களா, டான்ஸ்ல நிற்பாங்க.
பண்ணும்போது தான்
ஏன்னா அவங்க வந்து டான்ஸ்க்கு பேர் போனவங்க.
தம்பி.
ரம்பா என்று ஊர் சொன்னால அது ரம்பா, இந்த ரம்பா தான். வணக்கம்.
இவங்க தான் இன்னைக்கு ஆட போறாங்க. அந்த டான்ஸை நான் சொல்லித்தரல, அவங்களே கத்துக்கிட்டாங்க.
ஏதோ மாஸ்டருடைய ட்ரைனிங்ல.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாடுறத நட்சத்திரம் பார்க்க போறாரு.
ஆமா, ஆக்சுவலி
ஆமா, அப்படியா?
அது பிறந்த படம் இதுதான் ஃபர்ஸ்ட் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பார்க்க போறேன்.
ஓ, Congrats.
Thank you. As a மாமா மாஸ்டர்.
ஸோ மாம் செலிப்ரேஷன் இன்னைக்கு.
ஆமாம்.
ஆமா, மாம் செலிப்ரேஷன், மாமா ஆட போறேன்.
மாம் இன்னைக்கு ஆட போறாங்க.
இரண்டு புதல்வர் உண்டு. நலகுபேரன் மற்றும் மணிகிரீவன் ஆகின்றார். நலகுபேரனுக்காக நிச்சயிக்கப்பட்ட மனைவியே துணைவியே ரம்பாதேவி ஆகின்றார். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ரம்பாதேவி நலகுபேரனுக்காக காத்திருக்க அப்பொழுது வந்த ராவணன் ரம்பாதேவியை தொந்தரவு செய்து விடுகின்றார். அதன் பிறகு வந்த நலகுபேரன் ராவணனை நோக்கி சாபம் விடுகின்றார். எனக்கு நிச்சயிக்கப்பட்ட மனைவியை நீ தொந்தரவு செய்தால் எந்த பெண்ணையும் என் அனுமதி இல்லாமல் தொட்டால் உன் தலை வெடிக்கும் என்று சாபம் விடுகின்றார். ஆதலால் தான் ராவணனால் சீதையை தொட முடியவில்லை. அதன் பிறகு ரம்பாதேவி பார்வதி தேவியை நோக்கி தன்னை புனிதப்படுத்துவதற்காக தவம் இருந்து பின்பு அந்த நாளை ரம்பா திதி என்று அழைக்கப்படுகின்றது. அந்த புனிதமடைந்த நாள் இன்றைய நாளாகும்.
வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி பாகதீஸ்வரி மாலினி காணும் பொருளில்.
உச்சி பக்கத்துல வச்ச நிறுத்தாம.
வேண்டிக்கோ சாமி, எங்கள் வீட்டுக்கு வாங்க.
சிவகுமாரே பூஜை போய் ரெண்டு பேரும்.
ஏ தம்பி பிள்ளை.
பூஜை பிரசாதமாக வழங்கப்பட்டிருக்கும் 5 ரூபாய் நாணயத்தையும் வெள்ளி தாமரையும் தம்முடைய பரிசிலோ பீரோ விழாக்களோ வைத்துக் கொள்ளலாம். பூஜிக்கப்பட்டிருக்கும் அந்த குபேர பொம்மையை தம்முடைய இல்லம் மற்றும் அலுவலகங்களில் நல்ல வெற்றி, நல்ல லாபம், நல்ல சந்தோஷம் நிறைய கொடுக்கும்.
நன்றி.
எண்ணி எண்ணம் எல்லாம் நிறைவேறும். உங்க மூலம் குபேரன் சொல்றாரு. உங்களுக்கும் குபேரன் நல்ல புகழையும் யோகத்தையும் லாபத்தையும் வெற்றி, நல்ல புகழ், நல்ல யோகம், நல்ல வெற்றி, நல்ல லாபம், நல்ல சந்தோஷம் நிறைய கொடுக்கட்டும். குபேரன் நல்ல பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். கரெக்டாக
ஆ வருது வருது வருது, ரெக்கார்டில் தான் இருக்கு.
இவங்க தான் விடாமல் ஃபாலோ பண்ணி வருஷம் வருஷம் கரெக்டாக கொண்டு வரும்.
நன்றிங்க.
அது
அது வாங்கிக்கோ.
1000 பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸு தான் வரும். காம்பு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், காது மடலுக்குள்ளே கருப்பாக இருக்குது
ம்
கருப்பாக இருக்கும்,
தான் காராம்பஸ்ஸு.
ம்
அதே மாதிரி ஒரு ஆடு மேய்கிற இடத்துல திருப்பி போய் மேயாது. ஒரு புல்லை மேய்ச்சிட்டு நீ போய் மேயினா அந்த கவுச்சி வாடை அதுக்கு
ஓ
பிடிக்காது.
பிடிக்காது.
ம் ம் ம்
இப்போ இதுக்கு இந்த மாட்டு தீனி மட்டும்தான் திங்கும். இது இப்போ இதுகிட்ட போய் நான் டெய்லி என்ன பண்ணுவேன், இந்த வாழைப்பழம் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வருவேன்.
ம்
எல்லா மாடுக்கும் கொடுப்பேன். இதுக்கு மட்டும் கொடுத்து பாருங்க, சாப்பிடவே சாப்பிடாது.
சாப்பிட மாட்டாங்க.
கொடுத்த மண்டையை மண்டையை ரொம்ப கொண்டு போனால் முட்டுறதுக்கு மிரட்டும்.
ம்
நானும் டெய்லி வந்து ட்ரை பண்ணுறேன், வாழைப்பழத்தை கொடுத்து பார்க்குறேன், பிஸ்கட் சாப்பிட மாட்டேங்குது.
ம் ம்
ஆனால் அந்த தீவனம் மட்டும்தான் திங்கும், அது வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா திங்காது.
ம்
இந்த பால் எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
அதே மாதிரி இதோட சாணி வந்து டேரெக்டாக தரையில் விழுகாமல் ஒரு அருகம்புல்ல விழுக வச்சு அந்த சாணியை நம்ம பஸ்மமாக்கி ஊதி எடுத்து பூசினா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
நல்லது. சொன்ன மாதிரி araikasu amman.
araikasu amman கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஆமாம்,
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஏன் நாங்கள் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
ஸோ கணபதிகிட்ட வேண்டிக்கோ, திருஷ்டி கணபதி, கண் திருஷ்டி கணபதி. இந்த araikasu amman சொன்னோம்ல, ஒரு ஸ்பெஷல் தருணம் ஒன்று மாட்டிக்கிச்சுன்னு.
ஆமாம்,
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேஸ்லெட் இருக்குல்ல, ஆமாம்.
இந்த பிரேஸ்லெட் தாங்க, இதே பிரேஸ்லெட்டு.
ஸோ நான் வந்து போன வாரம் ஏஜிஎஸ் தேட்டரில் படம் பார்க்க போகும்போது
எங்கன்னா ஏஜிஎஸ் மதுரவாயில ஸ்க்ரீன் நம்பர் 5ல தொடரும் படத்துக்கு நாங்கள் போனோம். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, செகண்ட் ஹாஃப்ல இன்டர்வலுக்கு அப்புறம் தம்பியை வச்சு மாமா விளையாண்டுட்டு இருந்தார். அரௌண்ட் ஒரு
அவர் இப்படி வந்துடுவோம், அவர் அப்படி போட்டோம், வெளிச்சதாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ வா, தம்பி அழுதுகிட்டே இருந்தான்.
ஸோ அரௌண்ட் ஒரு 8:30 நைட்டு வந்து அதுக்கப்புறத்துலேருந்து எல்லாம் காணோம்.
சரி தூக்கி கொஞ்சினேன்.
சரி, இவர் கேஷுவலாக கிளம்பி வந்துட்டார். வீட்டுக்கு நாங்கள் பாதி தூரம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நான் சும்மா எதிர்ச்சியாக எட்டி பார்த்தேன், இவ்வளோ தூரம் பிரேஸ்லெட் இருந்துச்சு. உள்ளே இருக்கும் போது இன்னும் எட்டி பார்த்தா பிரேஸ்லெட்டை காணோம், இதே பிரேஸ்லெட்டை காணோம். நான் கேட்குறேன், மாமா பிரேஸ்லெட் எங்கே மாமா அப்படின்னு. வேண்டாம் கண்டு முடிக்கிறாரு, எதுவுமே தெரில எங்களுக்கு. திருப்பி வண்டி எடுத்து ஏஜிஎஸ்குள்ளே விட்டால் நாங்கள் நினச்சோம் சரி படம் போட்டிருக்க மாட்டாங்க, மினிமம் ஹாஃப் அன் ஹவர் timing இருக்கும்னு படம் போட்டிருக்க மாட்டாங்க. உள்ள போய் பார்த்தா ஹவுஸ் ஃபுல்லு, மிஷன் இம்பாசிபிள் படம் next show, mission impossible house full. நாங்கள் உட்கார இடத்தெல்லாம் போய் தேடுறோம், எல்லாமே அந்த ஜுவல்லுக்கான அறிகுறி ஒன்றுமே கிடையாது. கேட்டால் க்ளீன் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டாங்க.
அந்த ரெண்டு ரோல் இருக்கவங்க அப்புறம் வெளியே வர சொல்லி அப்புறம் உள்ளே போய் தேடி பார்க்குறோம். மேனேஜர் எல்லாம் போய் தேடினோம், இல்லை க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம், இல்லைன்ட்டாங்க. ஏன்னா இப்போ வந்திருக்கிறது வந்துன்னா அடுத்த கஸ்டமர்ஸ், அதாவது மூவி பார்க்க வந்திருக்கக்கூடிய பார்க்குறவங்க.
நெக்ஸ்ட் ஷோ பார்க்குறவங்க
ஸோ அவங்கள நம்ம செக்கும் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், அது ஒரு கார்ப்பரேட் தேட்டர்ன்றதால சார் இங்கே சில ரூல்ஸ் இருக்குது, நாங்கள் தேடி கண்டுபிடிக்கணும், நீங்கள் வாங்கன்ட்டாங்க. வெளியே வந்த பிறகு இந்த கார்பேஜ் பேக்கெல்லாம் கொட்டி நாங்கள் கூட்டினதுலேருந்து குப்பை இருக்கான்னு ஃபுல்லாக தேடி பார்த்தா அதுலேயும் எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. நாங்கள் எல்லா டப்பா ஒரு ஒரு டப்பா இப்படி கவுத்தி பார்க்குறோம். நானும் டேடி மாமா 3 பேருமே நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம். இந்த பிரேஸ்லெட் காணவே காணோம். எப்பயுமே இந்த பிரேஸ்லெட் வந்து அவர் அவுக்கவே மாட்டார், அவ்வளோ டைட்டாக இருக்கும். நானாவது வந்து அவுத்து அவுத்து போடுவேன், இவர் அவுக்கவே மாட்டார். அப்புறம் எப்படி அவுந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரியல.
தம்பி அழுகிறான்னு தூக்கி கொஞ்சிட்டு இருக்கும்போது அவனோட ட்ரெஸ்ஸு மாட்டி நெளிஞ்சிருச்சு போல். அதில் தான் அவன் கவனிக்கலை. அப்புறம் பார்த்தா மேனேஜர் சொன்னால் நம்பர் கொடுத்துட்டு போங்க, அந்த ஷோ முடிட்டு நான் ஃபுல்லாக சர்ச் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் போய் வேண்டிக்கோங்க. ஆனால் கிடைக்கிறது பாசிபிள் வந்து ஒரு 50% தான். ஏன்னா வந்து இங்கே ஒர்க்கர்ஸ் எடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து மேனேஜர்கிட்ட கொடுத்துருவோம், பட் நாங்கள் ஒர்க்கர்ஸ் எடுக்கலை அப்படின்னா அது ஒன்றும் சொல்ல முடியாது சார் அப்படின்ட்டாங்க. சரி வீட்டுக்கு வந்தவன் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா ஒரு 3 பவுனு ஒரு இப்போ நீங்கள் 3 லட்ச ரூபா, சரி என்னடா பண்ண போகிறோன்னு இருக்கும்போது தான் நான் என்ன பண்ணிட்டேன், நான் தனியாக ஒரு ரூமில் போய் உட்காந்துட்டேன். இவ வந்து ஒரு 151 ரூபா எடுத்து சாமிகிட்ட
அரைக்காசம்மனுக்கு முடிஞ்சு வச்சு. ஏன்னா நான் இங்கே குபேரன் கோயில் வரும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி தொலைஞ்சு போனது இல்லை வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வேண்டிக்கலாம், உடனே கிடைக்கும். நான் சரி நான் இது வரைக்கும் வேண்டினதில்லை, ஃபஸ்ட் டைம் மனசார ஒன்று நான் வேண்டேன்னு சொல்லிட்டு 51 ரூபா சாமி ரூமில் வச்சுட்டு நான் அழுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து ஒரு பவுன் 2 பவுன் கிட்டத்தட்ட 3-4 பவுன் இப்போதைக்கு விலை வாங்குறது ஈஸி. ஆனால் அது எப்படி எப்படி எவ்வளோ மெமரபுளாக இருக்குன்றது நம்மளுக்கு தானே தெரியும். ஏன்னா அம்மாச்சி வாங்கி கொடுத்தனால சுத்தமாக எங்களுக்கு மைண்ட் அப்செட்டு. அம்மாச்சி ஒரு பக்கம் அழுதுட்டு அவங்க araikasu amman பண்ணியிருக்காங்க, இவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இவர் அரைக்காசம்.
நான் உள்ள பெட்ரூமில் போய் இவங்க மூஞ்சியை பார்த்தா நம்மளை திட்டுவாங்கன்ட்டு பார்க்காத மாதிரியே சோகமாக இருக்க மாதிரி அங்கேருந்து ஓடிட்டு இருந்தேன். அப்போ நான் உள்ளே போய் என்ன பண்ணேன், எனக்கு கிடச்சிருச்சுன்னா இந்த வாரத்திலே நான் வந்துடுறேன், நான் நேரடியாக வந்து அங்கேயே வந்து நன்றி தெரிவிச்சுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வேண்டியிருந்தேன்.
ஆமாம், அம்மாவுக்கு வந்து சொன்ன உடனே அம்மா ஃபீல் இது என்ன வேண்டியிருக்காங்கன்னா, நான் வந்து பானகம் கரைச்சி தரேன் உனக்கு அப்படின்னு வந்து அவங்க. ஸோ 4 பேருமே 4 டைரெக்ஷனில் வேண்டியிருக்கோம், நாங்கள் சொல்லவே இல்லை.
4 பேருமே அரைக்கா சம்மந்தம் தான் வேண்டியிருந்தோம். பார்த்தா முடிச்சுட்டு உள்ளே உட்காந்துருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவரில் கால் வந்துச்சு மேனேஜர் வந்து, நைட்டு செகண்ட் ஷோ முடிஞ்சவன் ஆமாம், அந்த மாதிரி வந்து உங்களோட பிரேஸ்லெட் கிடச்சிருச்சு, நீங்கள் கிளம்பி வரலாம் அப்படின்ட்டாங்க. சரியான ஷாக்கிங்கு. ஆஹா, குண்ட சாமிலாம் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருச்சான்னு ஓடி போய் அப்புறம் அங்கே போய் நன்றி இது அவங்களோட இதில் வந்து எனக்கு நல்லபடியாக கிடச்சி சொல்லி திரும்ப வாங்கி திரும்ப போட்டது தான் இந்த பிரேஸ்லெட்.
ஆனால் நாங்கள் கேட்டோம் எங்கே வச்சோம்னா எங்கள் சீட்டு சைடில் தான் வச்சுருந்தாங்க. நான், மாமா, மேனேஜர், ஒர்க்கிங் 5 பேர் சேர்ந்து அந்த சீட்டையே தேடணும், இல்லவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க அங்கே தான் இருந்துச்சு, நாங்கள் எடுத்துட்டோம், இன்டர்வலுக்கு எல்லாம் போனாங்க, அப்போ நாங்கள் வந்து பெர்மிஷன் கிளைண்ட் கிட்ட கேட்டு எடுத்தோம் அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப மிராக்கலாக இருந்துச்சு. சரி கரெக்டாக எனக்கு வந்து கீதா ஆண்டி ஃபோன் பண்ணாங்க, குபேரர் ரம்பாதேவியோட திதி வருதுமா, நீ பர்ஃபார்ம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு இவங்களே ஏதோ வந்து நீ வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நான் வரேன்னு சொல்லிட்டு குபேரன் கோயில் முடிச்சுட்டு மெயின் அரக்காசம்மனுக்கு நாங்கள் வரணும்னு இருந்தாலும் வந்தோம்.
ஆமாம், ஸோ இதைத்தான் நான் காலைல கிளம்பும்போது சொன்னேன். நான் ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டேன், நீங்கள் அதுக்காக இன்றைக்கி அதுக்காக நான் வந்து araikasu amman கோயில் போக போகிறேன், உங்களுக்கு வந்து அதை சொல்கிறேன்னு இல்லை, அது இந்த சம்பவம் தான்.
இதே பிரேஸ்லெட்டு இல்லைன்னா இன்னைக்கு வந்து இல்லைன்னா இந்த மனுஷன் இன்னைக்கு சிரிச்சிருக்கவே மாட்டாரு. பிரேஸ்லெட் கிடைக்கிறதா சிரிக்கிறாரு.
சிரிச்சு இப்படி சிரிச்சுக்குவேன், ஏன்னா இவ அடிச்சு இந்த வீங்க வச்சிருப்பா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆயிருக்கும். சூப்பர் மகளே, வாங்க இப்போ நம்ம சாமி கும்பிடுவோம்.
வந்து நம்ம சாமி தான்.
இது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். அதாவது ஒரே கோயிலில் அத்தனை அம்மனை நீங்கள் வழிபடலாம்.
108 அம்மன், 108 அம்மனையும் வந்து வழிபடலாம்.
ஆமாம், 108 அம்மன். அதாவது எல்லா ஊர்லேயும் இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் நிறைய அம்மன் கோயில் பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாலே மதுரை மீனாட்சி, மாங்காடு காமாட்சி, காசி விசாலாட்சி, மேலூர் திருவாடை அம்மன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையாக அப்படியே வரும்.
மீனாட்சி, விசாலாட்சி, திருவுடையம்மன். அந்த கோயிலுக்கு போக முடியலன்னா இங்க வந்து கும்பிட்டுக்கலாம் அப்படின்னுவாங்க.
இங்கே வந்து கும்பிட்டுக்கலாம். இல்லை சில பேரோட குலதெய்வ சாமி இருக்கும், அம்மன் இருக்கும்.
ஆமா
ஸோ இங்கே சென்னையில் வசிக்கக்கூடியவங்க இங்கே வண்டலூர்லேயே ஒரு 108 வகை சாமி இருக்குன்னப்போ நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்.
ஆமா.
ஸோ இங்கே வந்து நம்ம வழிபடலாம், மன நிம்மதியே கிடைக்கும். அனைத்து அம்மனும் அதில் இருக்கும்.
திருவைச்சூர் லலிதா பரமேஸ்வரி,
ஸோ 108 அம்மன் சுற்றி இருக்கும் எல்லா ஊர்ல, இந்த மும்பை எல்லா ஊர்லேயும் எந்தெந்த அம்மன் வழிபடுறாங்களோ எல்லா அம்மனுமே இருக்கும்.
பாளையங்கோட்டை, ஒட்டப்பிடாரம்.
தம்பி பையா, தம்பி பையா,
அப்படிதான் அப்படிதான், அப்பா மாதிரி அப்படிதான் விழுந்து கும்பிடணும். சமத்துடி நட்சத்திரம் சமத்து குட்டி. வாங்க போய் பானகரம் கொடுங்க, அப்பா கொடுங்க.
காசு போட்டியா வண்டியில்?
உங்க அம்மா செடி இருந்துச்சா?
ஒன்று தான் கொடுத்தேன்.
நான் ஒரு அப்படியே கப்பு நான் அடுக்கிறேன்.
Thank you. வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி.
நிறைய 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 படம் டைரக்ஷன் பண்ணி அதில் நான் டான்ஸ்
Thank you thank you.
கண்டிப்பா சார், நீங்கள் எல்லாம் தான்.
ஆ
நன்றிக்கா.
இந்தாங்கம்மா,
அப்படியே கொடுத்துரு.
நான் கொடுக்குறேன், நான் ஊற்றி தரேன், நீங்கள் கொடுங்க.
இந்தா தம்பி,
ஒரே நிமிஷம்மா. 108 அம்மன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
ரொம்ப நன்றி
108 அம்மன் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். araikasu amman என்றென்றும் நிலைக்கட்டும்.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நம்ம சொன்ன மாதிரி இனிமேல் araikasu amman வீட்டிலே இருக்க போது.
ஆமாம் வேண்டிக்கலாம்.
ஸோ எது வேணுமோ நீ வந்து வேண்டிக்கலாம், தைரியமா தொலைங்க.
தைரியமா தொலைங்க, தைரியமா வேணும்.
இனிமே தொலைப்பீங்க பிரேஸ்லெட்டை.
தைரியமா தொலைங்க, தைரியமா தொலைங்க, தைரியமா வேண்டிக்கோங்க.
பொருள் மட்டும் கிடையாது, ஒருத்தவங்களுக்கு வந்து கண் பார்வை இழந்துட்டான ஒரு பையன், இழந்த பார்வையை அரைக்காசம்ல வேண்டி திருப்பி கிடைச்சிச்சேன்
ம்.
கிடைச்சது.
2 நாளில். ஒருத்தருக்கு தூக்கம் போச்சான், இங்கே வந்து வேணாரா, ஏதோ இழந்தது தானே நீ கொடுப்ப, எனக்கு தூக்கத்தை விட்டு ரொம்ப ரொம்ப நாளாச்சு, இழந்த தூக்கத்தை கொடுன்னு போனாரா.
ம்,
போகும்போதே காரில் பின்னாடி உட்காந்துருக்கும்போது தூங்கிட்டே போயிட்டாராம்.
தூங்கிட்டு போனேன்.
அப்படி ஒரு வாரத்தில் 2-3 விஷயம் அப்படி மேஜிக் மாதிரி நடந்தோடனே அரைக்காசம்மனுக்கு வந்து ஒரு புடவை எடுத்து வந்து சாத்தி ரொம்ப நன்றி சொன்னார்.
கண்டிப்பா. சூப்பர்.
அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் புத்திசாலித்தனம் அப்படி இப்போ இழந்தது தானே சொல்கிறாங்க.
ஆமா ஆமா,
ஒருத்தவங்க பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியலைனாலும் இழந்ததை கொடுத்த பணத்தை தானே அப்படியும் வேண்டிக்கிறாங்க.
இழந்ததான். ஆமா, அதான் சந்தோஷம், இன்பம், துக்கம், அப்புறம் வந்து தூக்கம், இது எல்லாமே இழந்தது அப்புறம் கொடுக்குறாங்க.
அது மாதிரி
ஆமா
ஸோ நீங்களும் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இங்கே வண்டலூரில் வந்து அரைக்காசம் பண்ண வேண்டிட்டு போங்க. எல்லாமே கொடுக்கும் தெய்வம்.
ஆமா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
என்றும் அன்புடன்.
அக்கா.
சூப்பரான ஒரு ப்ரேயர்.
ஆமா.
அது எங்களுக்கு பிடிச்ச மாஸ்டரோட, ராதிகா மாஸ்டரோட.
எஸ்.
நான் ராதிகா மாஸ்டர் எப்போ பார்த்தா சொல்லுவேன், நீங்கள் ஒரு செம்ம ஒரு கலை வச்சுருக்கீங்க. எல்லாரும் அவங்க டான்ஸ் மாஸ்டர் தான் பார்ப்பீங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு தற்காப்பு கலை வச்சுருக்காங்க. எப்படி ஒரு சிலம்பம் சுத்தும் போது ஒரு கல்லோ தூக்கி எறிஞ்சோம்னா அந்த சிலம்பம் வந்து அதை தடுத்துருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஸ்பீடாக சுற்றுவாங்க. தன்னை வந்து அந்த ஒரு கம்பால் தடுக்கலான்ற மாதிரி இவங்க இந்த ரெண்டு கையை ரெண்டு காலு தான், இந்த ரெண்டு கையை ரெண்டு காலு தான் மிகப்பெரும் அந்த மாதிரி ஒரு தற்காப்பு கலை.
ஆமா.
ஏன்னா ஆடுற ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஒரு சின்ன தூசி கூட உள்ளே வராது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபோர்ஸ் ஆடுவாங்க அக்கா.
எஸ்.
ஏன்னா உங்களுக்கு அவனிவன்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ்னு.
ஆமா
ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபோர்ஸபிள் டான்ஸர். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அக்கா.
ஆமா.
Thank you, thank you, thank you தம்பி, thank you so
என்னை
தேங்க்யூக்கா.
much.
இத்தனூண்டுல இருந்து மாஸ்டர் பார்த்துருக்காங்க,
ஆமா,
என் பிள்ளைய தூக்கி வளர்த்தேன்.
குட்டி.
இன்னைக்கு என் பிள்ளை இவ்வளோ அழகாயிடுச்சு.
ஆமா, நான் அம்மாட்ட இருந்ததை தாண்டி ஈவெண்ட்ஸ் போகும்போது மாஸ்டர்ஸ் எல்லா மாஸ்டர்கிட்டையும் நான் போய் எப்படி நட்சத்திரம் எல்லார்ட்டையும் போய் ஜாலியாக செட் ஆயிடாது, அந்த மாதிரி தான்
அதனால
அந்த மாதிரி.
நான் என்ன எல்லாரையும் தூக்கி.
எல்லாத்துக்கும் மேல இவளுக்கு இவர் கிடைச்சது, அவருக்கு அவர் கிடைச்சது வந்து ஒரு made for each others.
கண்டிப்பா பிளெஸிங்ஸ்.
So அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் தம்பி, அவ்வளோ ஒரு அழகான என் பொண்ணு, எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த குடும்பம் எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் கடவுளை.
ஆமா
Thank you, thank you, thank you master.
கண்டிப்பா. கூட எல்லாம் எங்களோட காம்போல நிறைய சர்ப்ரைஸ்லாம் பார்ப்பீங்க.
ஆமா,
Wait and see.
Wait and see.
Wait and see.
அடுத்து எங்க தம்பியோட படத்துல நாங்க ஆடுறோம்.
ஆமா
ஆமா.
அதுதான் எங்களோட அடுத்த அம்பிஷன்.
அங்கேயும் வா, அங்கேயுமா
கண்டிப்பா வேற லெவல் பண்றோம்.
டான்ஸ் மாஸ்டர்
இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு கேரக்டர் கேரக்டர்லாம் இல்ல,
எல்லாத்துலயும் வருவோம்.
அது என்ன
அங்கேயும் போயா
எல்லா இடத்துலயும் நாங்கள் குடும்பமா நாங்கள் வந்து செயல்பட்டே தான் இருக்கோம்.
குடும்பமா ஆடுறோமா?
குடும்பப்படம், குடும்பப்படம்.
ஐயோ,
படம் ஒண்ணு எடுக்கிறோம் நாங்க.
குடும்ப படமே எடுக்கிறோம்.
ஆமா. ஸோ எஸ், வண்டலூர் குபேரர் கோயில் அப்படியே பக்கத்தில் எங்கள் araikasu amman.
நன்றி மக்களே, கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், அதுதான் நான் சொல்லுவேன்.
வந்தீங்கன்னா ஒரு பெரிய மிராக்கள் தெரியும்.
ஆமா,
மிராக்கிள் அண்ட் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். வந்தால் தான் உங்களுக்கு அதோட ஃபீல் என்னன்னு தெரியும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் ரொம்ப பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் தட்டினா வீடியோ நோட்டிஃபிகேஷன். பாய்.
பாய்.